திருக்கருகாவூரில் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்கள் நிலுவைத் தொகையை திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் திருக்கருகாவூரில் 100 நாள் வேலை தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகையாக தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை ரூபாய் 4034 கோடி வழங்க வலியுறுத்தி அம்மாப்பேட்டை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை 4034 கோடி வழங்காததை கண்டித்தும் நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்கள், திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
நம்ம நாட்டை தமிழ்நாட்டை புறக்கணித்து வருகிறது. இந்தியாவிலே தமிழ்நாடு தனிநாடு என்ற மாதிரி ஒரு குறிக்கோளுடன் மோடி அரசு கல்விக்கு தந்தால் கல்விக்கு நிதி தரவில்லை, அதுபோல் ஒவ்வொரு துறைக்கும் நிதி தரவில்லை என்றாலும் தமிழ்நாடு முதன்மையான மாநிலம், இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான் என்று இருந்தாலும் கூட தொடர்ந்து நம்மளை வஞ்சிக்கிற பாஜக அரசை கண்டித்து கழகத்தலைவர் அளித்த போராட்டத்திற்கு வந்த அனைவர்களுக்கும் உங்கள் மகளிர் அணி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது தலைமை கழக பேச்சாளர் ரமேஷ் அவர்கள் உரையாற்றுவார்.